என்னன்னா கைது அப்படிங்கிறது இப்ப வந்து சாதாரணமா போச்சு.
கருத்து சுதந்திரங்கிறது பொதுவாக இப்போ நம்ம பேசுகிறோமே ஒழிய அது வந்து ஆளுந்தரப்பை எதிர்த்து பேசினாலே வந்து அது பாசிசம், அது வந்து அடக்குமுறை கையாளுறாங்க. இது இப்போ இல்லை, jayalalitha வீட்டுல இருந்து அது நடந்துகிட்டே இருக்கு. அப்போ இதே dmk தான்.
இப்போ சீமானண்ணன் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சவுக்கு சங்கரை பத்தி கேட்டதுக்கு சில விஷயம் அது என்னதான் இருந்தாலும் அவர் வந்து அவர் பேசியது வந்து மிகவும் தவறான ஒரு விஷயம்.
அது வந்து கருத்து சுதந்திரங்கிறது வந்து உங்களுடைய கருத்தை உங்களோட மனநிலேருந்து எப்படி வேணாலும் வெளிப்படுத்தலாம்.
ஆஹ் இதே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆளுங்கட்சியில இருக்கிற ஒரு டிஎஸ்பி ஒரு அம்மாவை பத்தியும் ஒரு காவல் அதிகாரி பத்தி எல்லாம் பேசியிருக்காரு. எப்படி இது சாத்தியமா அப்படிங்கிறது ஆஹ் முழுமையான ஒரு
இல்லை, கேஸே அதுக்கு தான். இப்போ கேஸ் அப்படி போட்டதே வந்து ஒரு உயர்திகாரியோட
சரி. நம்ம இவ்வளவு நம்ம பேசுறோமே, ஏன் இதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவறாக பேசியதுக்கே இப்படி குதிக்கின்ற ஒரு திமுக அரசு. ஆஹ் இதற்கு முன்னால் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களுடைய சேலையில புடிச்சு இழுத்த ஒரு கதையெல்லாம் இருக்கு. அப்பெல்லாம் எங்க போச்சு திமுக உடைய நடவடிக்கை?
இல்லை, அதுல தெலுங்குல வந்து முக்கியமான போஸ்ட் அங்கங்க உட்காந்துருப்பான். அது ஏடிஎம்கே வந்து dmk மதிமுக எதுனாலும் சரி, இந்த மாவட்ட இன்டர்வியூ போயிருக்கானோ அவன் கேஸ் போட்டாலே எனக்கு கிடைக்கல, இப்ப யாரு கொடுத்துருக்க, அவன் எந்த ஜாதியை சேர்ந்தவன், மற்ற ஊடகவியலாளருக்கும் விடப்பட்ட எச்சரிக்கை, மறைமுக எச்சரிக்கை. இனிமேல் எங்க ஆட்சியில ஆளுங்கட்சியை பத்தி யாராவது பேசினா, திராவிட கட்சிகளை பத்தி பேசினா இதுதான் நடக்குங்கிறத மறைமுகமான எச்சரிக்கை.
இதுதான் இதுதான் இப்போ சாட்டை துரைமுருகன் நல்லா வந்து பாத்தீங்கன்னா பகிரங்கமாவே பேசிட்டு இருக்காரு.
பயங்கரம் பேசியிருக்காரு.
அடுத்த குறி சாட்டை துரைமுருகன்
அல்ல, அது இருக்கலாம், அது வந்து இனிமேல் தான் தெரியும். ஏன்னா இனிமேல் இருந்தா கூட இன்னும் குறைஞ்ச நாள் நாலு
ஏன் இவங்களுக்கெல்லாம் இந்த மகளிர் அமைப்பெல்லாம் எங்க போச்சு? ஆளுங்கட்சி கண்டா
கொஞ்சம் திரும்ப திரும்ப கேட்டா நீங்க மகளிர் அணியை எடுத்து பார்த்தாலும் அங்கேயும் தெலுங்கு உங்களை பேசுறதே தலைவியா இருப்பான்.
யாருமே அந்த கருத்து சுதந்திரம் இருக்கு அப்படிங்கிறக்க என்ன வேணாலும் பேசிட்டு போலாமா?
இல்ல, அதான் இதை வந்து கருத்து நான் பார்க்க கூடாது. டிஜிட்டல் உலகம் என்னாச்சுன்னா இப்ப மக்களுக்கு சேவைங்கிற
ம், ம்,
ஒரே டேத்துல ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லி போட்டாப்பா. இவர் எம்ஜிஆர் வந்து வயசானவர் கொஞ்சம் லேட்டா கிளம்பி போயிட்டாரு, இவர் வாலிப உங்களுக்கு ஜெய்சங்கர் முதல்ல போயிட்டாரு.
ம். ஆ, ஆ,
போறப்ப பார்த்தா செருப்பை கழட்டி போட்டு உள்ள போயிருக்கான் ஜெய்சங்கர். ஆனா பின்னாடி இருந்த எம்ஜிஆர் கவனிக்காம உள்ள போயிட்டாரு.
ஆ,
எப்படி இருக்குன்னு பாத்துங்க. இவர் எடுத்து சண்டை ஓட்டு ரெண்டு வெளியே வந்துட்டாங்க.
ஆ,
இப்படிலாம் செய்யலாமா? இதை வந்து ஒரு ஆபாசத்தை வந்து அப்பயே jayalalitha ஒரு முதலமைச்சர் அந்த அம்மாமலே வச்சப்ப இந்த நிகழ்வு இப்படியே தொடர்ந்து நிகழ்ந்தால் இந்த ஜனநாயகம் எங்கோய் நிற்கும்.
ஆ.
அப்ப அதனால நான் சொல்றேன், இது இருபத்தாறுக்குள்ள சீமானந்த் உட்காந்துட்டாருன்னா ஜனநாயகம் அப்படியே நிற்கும். அப்படி இல்லைங்கிறப்ப இளைஞர்கள் என்ன செய்வாங்க? பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் பிரபாகர் மொழியை தான் கையில எடுப்பாங்க. அப்ப ஆளுங்கட்சியில இருக்கவனும் எதிர்கட்சியில அந்த பதவியில பயிற்சி எவனுமே வந்து உயிரோட இருக்கிறது கஷ்டம். இப்ப சீமான் சொல்றாருல, நீ தோன்றா மலையெல்லாம் உடடா, அதுல உன்னை புதைக்கிறேங்கிற இது வந்து கோபத்தால வந்த வழி.
valaioli சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிக்குயிலின் இனிய வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பரபரப்பா பேசிக்கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம், கருத்து சுதந்திரம் நம் நாட்டுல இருக்கா இல்லையா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்படியே இருந்தாலும் அது ஆளுங்கட்சிக்கு மட்டும்தான் அது சாதகமா இருக்கா, இல்ல மற்ற கட்சியெல்லாம் கருத்து சுதந்திரத்தை ஏதாவது வெளிப்படுத்தினால் அவர்களை கைது செய்வது வழக்கமாவே இருக்கு? இதை பத்தி தான் நம்ம வந்து பேச போறோம். இதனை பற்றி பேசுவதற்காக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நமது திரு சென்றாயன் அவர்கள் வந்திருக்காங்க. அவரோட பல கேள்விகள் முன்வைப்பாங்க. வணக்கம். என்னன்னா, கைது அப்படிங்கிறது இப்ப வந்து சாதாரணமா போச்சு. சவுக்கு சங்கர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிறையில இருக்கிறாரு.
போட்டாச்சு.
ஆமா, அவர் வந்து பாவ படாத பாடுபட்டிருக்காரு, ஏன்டா பேசுன அப்படின்னு அது எதுக்கு பயப்படுற ஆள் மாதிரி அவர் தெரியல. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் கூட இன்னொருத்தர் இருக்கிற நெட்ஃபிளிக்ஸ் அப்படின்ட்டு அவரும் வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்காருன்னே தெரியல. அவங்க மனைவி வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தினரிடம் ஒரு கோரிக்கையெல்லாம் விட்டுருக்காங்க. இப்போ நம்ம கருத்துக்கள் வந்து பகிரங்கமா அவர் வந்து சொல்றாரு, அவரு சொல்வது நியாயம் சொல்றதுக்கு சில பேர் இருக்காங்க, இல்ல தவறு அப்படின்னு சொல்றதுக்கு சில பேர் இருக்காங்க. இந்த கருத்து சுதந்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்படுவதால் அது பறிக்கப்படுகிறதா எப்படி?
உண்மை அதுதான். கருத்து சுதந்திரங்கிறது பொதுவாக இப்போ நம்ம பேசுகிறோமே ஒழிய அது வந்து ஆளுந்தரப்பை எதிர்த்து பேசினாலே வந்து அது பாசிசம், அது வந்து அடக்குமுறை கையாளுறாங்க. இது இப்போ இல்லை, jayalalitha வீட்டுல இருந்து அது நடந்துகிட்டே இருக்கு. அப்போ இதே dmk தான் கொதிச்சு பேசினாங்க, பாசிச jayalalitha ஒழிக அப்படிலாம் போஸ்ட் ஓட்டினவங்களாம் dmk காரர் தான். இன்னைக்கு அவங்களே அதை கையில் எடுத்துக்கிட்டாங்க. சிரிக்கிறதுக்கு என்னன்னா, சீமான் வந்து dmk ஆட்சிக்கு வந்ததுமே சொன்னார், இனி நம்ம செய்ய வேண்டிய வேலை ஒண்ணுமே கிடையாது, நாம் கட்சிக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்க dmk காரர் அவங்களா நம்மளை அடுத்த எலெக்ஷன்ல ஏற்றி முன்னாடி கொண்டு வந்துருவாங்க, சிஎம்னார்கள் நம்மளை உட்கார வச்சுருவாங்க சொன்னா அது ஆட்டோமேட்டிக் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
யானை தாமரை தலையில மண்ணள்ளி போடுற மாதிரி அவங்க இந்த மூணு வருஷத்துல செஞ்ச செயல்களே மக்கள் அதிருப்தியில இருக்காங்க. இதுல விளம்பர அரசியல் கொடுத்துறாங்க. மூணு ஆண்டு காலமே பெரிய சாட்சி, நாங்கள் அந்த ஆட்சி பண்ணிருந்தா நல்ல ஆட்சி பண்ணிருக்கோங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பா. இப்போ சீமானண்ணன் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா அவரு சவுக்கு சங்கரை பத்தி கேட்டதுக்கு சில விஷயம், அது என்னதான் இருந்தாலும் அவர் வந்து அவர் பேசியது வந்து மிகவும் தவறான ஒரு விஷயம்தான். இருந்தாலும் அவர் வந்து வீட்டுல வந்து கஞ்சா வந்து கைப்பற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னது எல்லாமே அந்த கஞ்சாவை வைத்தது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சீமானுக்கு ஆதரவாக தான் பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் விலகி சீமானுக்கு எதிராகவே பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இருந்தும் சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவர் சைடு தான், நம்ம சவுக்கு சங்கர் சைடு தான் அவரும் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து கருத்து சுதந்திரங்கிறது வந்து உங்களுடைய கருத்தை உங்களோட மனநிலேருந்து எப்படி வேணாலும் வெளிப்படுத்தலாம். அது வந்து ஒருத்தரோட என்ன சொல்றது, அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில போய் பாதிக்கக்கூடாது, தனிப்பட்ட செயல்முறைகள். அரசாங்கத்தை நீங்க எதிர்த்து கேட்கலாம், ஏன்னா அது மக்களை பாதிக்குது. இப்ப மின் கட்டண உயர்வு உயர்த்திட்டாங்க, இன்னைக்கு கூட பத்திரப்பதிவோட முத்திரைத்தாள் விலை உயர்வு அதிகமாக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து பப்ளிக்கை பாதிக்கக்கூடிய விஷயம்.
ஆஹ் அதெல்லாம் மறைப்பதற்கு
அப்ப இதை வந்து ஒரு பத்திரிகையாளராக ஊடகவியலாளர் வந்து எடுத்து கேட்கலாம், அரசாங்கம் இப்படி செஞ்சனால நாங்களாம் பாதிக்கப்படுறோங்கிறத வந்து அவங்களோட கருத்து திணிப்பை வந்து உள்ள வைக்கலாம். ஆனா இதை தனிப்பட்ட முறையில் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து பொம்பளை பொண்டாட்டி சுத்துறாரு, ஸ்டாலினுக்கு ரெண்டு பொண்டாட்டி, இல்ல கலைஞருக்கு நாலு பொண்டாட்டி, இப்படி போறது வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து அது தனிப்பட்ட மனிதனோட தாக்குதல்
இப்போ திமுகவினர் பேசுறதுக்கு இப்படி சொல்றீங்க. ஆஹ் இதே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆளுங்கட்சியில இருக்கிற ஒரு டிஎஸ்பி ஒரு அம்மாவை பத்தியும் ஒரு காவல் அதிகாரியை பத்தி எல்லாம் பேசியிருக்காரு. எப்படி இது சாத்தியமா அப்படிங்கிறது ஆஹ் முழுமையான ஒரு
இல்ல கேஸே அதுக்கு தான். இப்ப கேஸ் போட்டதே வந்து ஒரு உயரதிகாரியோட பத்தியும் இப்ப அந்த பெண்கள் எஸ்ஐகளை பத்தியும் பெண்கள் பெண் எஸ்ஐகள் பத்தியும் போலீஸ் எஸ்ஐகளை பத்தியும் வந்து அவர்களோட வந்து ஒத்துழைச்சு போனாத்தே ப்ரொமோஷன் கிடைக்குங்கிற மாதிரி இவர் தப்பா பேசிட்டாருன்னு சொல்லி இப்ப கேஸ் அது மட்டும்னா அல்ல அதுதான்.
ஆஹ் ஆமா ஆமா அதை நெஞ்சில பச்சை குத்துன்னு தானே சொல்றாரு.
இப்ப கேஸ் அது மட்டும் போட்டிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை.
அதாவது
இப்ப நமக்கு வந்து அதை பத்தி பேசுற அவசியமே இல்லை. ஆனா தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை பத்தி பேசியிருக்காரு, அதனால அவர் மேல வந்து கேஸ் போடலாம்.
சரி, நம்ம இவ்வளவு நம்ம பேசுறோமே, ஏன் இதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவறாக பேசியதுக்கே இப்படி குதிக்கின்ற ஒரு திமுக அரசு. ஆஹ் இதற்கு முன்னால் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களுடைய சேலையில பிடிச்சி இழுத்த ஒரு கதையெல்லாம் இருக்கு. அப்பெல்லாம் எங்க போச்சு திமுக உடைய நடவடிக்கை?
இல்ல அதுல இதுல நான் என்ன சொல்றேன், எனக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கு என்னோட மைண்ட் செட்ல என்னன்னா, இது வரைக்கும் இந்த ஆளுங்கட்சி ஆட்சிகளை கவனிச்சும் போது நீங்க டிஎம்கேலையும் எடுத்துக்கோங்க, ஏடிஎம்கேலையும் எடுத்துக்கோங்க, இந்த தெலுங்கு லாபி உள்ள எல்லா பக்கமும் ஓடுது. தெலுங்குல வந்து முக்கியமான போஸ்ட் அங்கங்க உட்காந்துருப்பான். அது ஏடிஎம்கே வந்து dmk மதிமுக எதுனாலும் சரி, இந்த மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, இந்த மினிஸ்டர் போஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெலுங்கர்கள் தான் உட்காந்துருப்பான். நம்ம பொதுவாக அதிமுக டிஎம்கேங்கிறோம், கிடையாது, தெலுங்கர்கள் அவங்க தான் வந்து முக்கியமான இருக்க கவர்மெண்ட் போஸ்டிங்கும் சரி, போலீஸ் அதிகாரிகளும் சரி, எந்த ஒரு போஸ்டிங் உள்ள போய் பார்த்தாலும் பேசுகிற தமிழன் tamil, ஆனால் உள்ள இருக்கிறது பூரா வந்து தாய்மொழி வந்து வேற எந்த இருக்கு.
தெலுங்குனா
இது வந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இதை வந்து karunanidhi வந்து ரொம்ப அழகா நுணுக்கமா உள்ள தள்ளி விட்டு போயிட்டார் அவர். அதனாலே வாரிசு வேலையும் போட்டார் தமிழ்நாட்டில். ஏன்னா தெலுங்குகள் பத்து சதவீத தெலுங்குகள் வந்து எல்லா போஸ்ட்லையும் இருந்துட்டு எண்பது சதவீத போஸ்ட் அவன் உட்காந்துருக்காங்க. அரசாங்கம் யாரை வந்து நம்பி நடக்குது, அவனை நம்பி நடக்குது. பாக்கில தமிழர்கள் இந்த சாதி பிரச்சனை உருவாக்கி விட்டு வீலுக்கு சண்டை விட்டுட்டே இருக்க வேண்டியது, எனக்கு பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் இட ஒதுக்கீடு கேட்டுட்டு சண்டையில் போட்டு கடைசியில் இவன் போனா எனக்கு தெரியாது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ யாருக்கு போஸ்டிங் போட்டாலும் அவன் கூட எந்த தமிழ்காரன் வந்து அந்த போஸ்டிங்க்கு இன்டர்வியூ போயிருக்கானோ அவன் கேஸ் போட்டாலே எனக்கு கிடைக்கல, இப்போ யாருக்கு கொடுத்துருக்க, அவன் எந்த ஜாதியை சேர்ந்தவன், எந்த கோட்டால அவனுக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டு இது பண்ணாலே இனிமேல் போஸ்டிங் வந்து யாருக்கும் போட முடியாது. அதான் இனிமேலாவது இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் விடுங்க, இது வரைக்கும் மீடியா கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஊடகம் கிடையாது. ஸோ அரசாங்கம் பார்த்து பேப்பர்ல என்ன போடுதோ அதை நம்ம கவனிச்சோம். அப்போ நம்ம இதை பற்றி கண்டுக்கிறோம், நமக்கு தோ நமக்கு ஏதோ நேரம் செல்லலாம்னு போயிடுறோம். ஆனால் நம்ம இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே என்னன்னா எல்லாருமே தமிழர்கள் நம்பி ஏமாந்ததுதான்.
கண்டிப்பா. ஆஹ் இப்போ சவுக்கு சங்கர் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய சவுக்கு மீடியான்ட்டு ஒண்ணு ஆரம்பிச்சாரு. அதை முடக்குவதற்கு ஆளுங்கட்சிகள் வந்து பயங்கரமா செயல்பட்டுச்சு. அதுல இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாமே விலை கொடுத்து வாங்கினாங்க. அது யார் மிரட்டப்படுகிறார்கள். இப்படி எல்லாம் சொல்லி முடிச்ச அடுத்த பேட்டி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காவல்துறை சார்ந்த ஒரு பேட்டி கொடுத்ததின் விளைவாக அதெல்லாம் முடியாதனால இவர் ஏதாவது ஒரு வழி பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு கரெக்டான ஒரு பாயிண்ட் கிடைச்சது அப்படிங்கிறதுக்காக இவரை வந்து சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடிச்சிருக்காங்க சிறையில வைத்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு பேசுறாங்க.
இல்ல, இது வந்து மற்ற ஊடகவியலாளருக்கும் விடப்பட்ட எச்சரிக்கை, இது மறைமுக எச்சரிக்கை. இனிமேல் எங்க ஆட்சியில ஆளுங்கட்சியை பத்தி யாராவது பேசினா, திராவிட கட்சிகளை பத்தி பேசினா இதுதான் நடக்குங்கிறத மறைமுகமான எச்சரிக்கை.
இதுதான் இதுதான் இப்போ சாட்டை துரைமுருகன் நல்லா வந்து பாத்தீங்கன்னா பகிரங்கமாவே பேசிட்டு இருக்காரு.
பயங்கரம் பேசியிருக்காரு.
அடுத்த குறி சாட்டை துரைமுருகன்
அல்ல, அது இருக்கலாம், அது வந்து இனிமேல் தான் தெரியும். ஏன்னா இனிமேல் இருந்தா கூட இன்னும் குறைஞ்ச நாள், நாளுக்கு பிறகு தெரியும், எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிறகு செய்வாருங்க. ஏன்னா இது வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒண்ணுதான். சாட்டை துரைமுருகன் இல்லை, எல்லாருக்குமே வந்து இது ரெண்டாவது நான் முதல்ல சொல்றேன், ஊடக லாபின்னு இல்லை, எல்லா துறைகளிலும் தெலுங்குகள் தான் அதிகம். admk கட்சியில இருந்தாலும் சரி, ஊடகத்தில் நீங்க யாருன்னா இந்த கரிகாலன் அவை வேணும் நாலஞ்சு பேர் இருக்கானுங்களா, இது திக திமுக இது எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா அதை நடத்துறவன் யாரானா தெலுங்குக்காரன் தான். ஸோ அந்த இது வந்து அவனை தொடாது, dmk அரசு வந்து அவனை தொடாது. ஆனா தமிழன் இருந்தா கண்டிப்பா தூக்கிக்குள்ள வைப்பாங்க.
கண்டிப்பா. இப்போ பெண்களை மிகவும் இழிவாக பேசியது. இப்ப காவல்துறைங்கிறது மட்டும் பெண்கள் கிடையாது, எல்லாருமே பெண்கள் தான்.
பெண்கள்
இது யாரை பற்றி பேசினாலும் அது தவறு தவறு தான்.
கண்டிப்பா தவறு தான்.
அப்படி பார்க்க போனா திமுக இருக்கக்கூட இருக்கக்கூடிய சைதை சாதிக்கின்ற ஒருத்தர் குஷ்பு எந்த மாதிரி பேசினார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் மன்னிப்பெல்லாம் கேட்டு அப்புறம் அதே போல இன்னொருத்தர் சிவாஜி கிருஷ்ணசாமி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணமூர்த்திங்களா அவர் ஒருத்தர் இருக்காரு. அவங்கள எல்லாமே யாருமே கண்டுக்கிறதே இல்லையா? நம்ம அது என்ன
அதான் ஆளுங்கட்சியோட பவர், அதான் அதுக்கு பேர் தான் பாசிச அரசுங்கிறது. அதாவது தன்னை தவிர அடுத்தவங்க யாரை பேசினாலும் இது பண்ணுவோம், அவனை வந்து மன்னிச்சு விடுற மாதிரி. ஆனா தன்னை பேசிட்டா
இப்போ சைதை சாதிக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணாலும் பேசிக்கலாம்.
ஆமா, இப்ப குண்டர் சட்டம் அவங்க மேல ஏன் போடல, என்ன வேணாலும் பேசிக்கலாம். ஆனா ஆளுங்கட்சி ஆளுங்கட்சிங்கிறப்ப அவன் சப்போர்ட்டா தான் பேசுவான், எந்த ஒரு அதிகாரமும் அவன்கிட்ட
சரி, இப்ப ஆளுங்கட்சிகள் இந்த மாதிரி பேசும்போது பல மகளிர் அணை அமைப்புகள் இருக்கு இல்லைங்களா? இப்ப கோவை மாவட்டத்துக்கு வரும்போது கூட நிறைய மகளிர் அமைப்புகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சவுக்கு சங்கரை வந்து எதிராக பயங்கரமா போராட்டம் எல்லாம் பண்ணாங்க. அதே போல ஏன் இவங்களுக்கெல்லாம் இந்த மகளிர் அமைப்பெல்லாம் எங்க போச்சு? ஆளுங்கட்சி கண்டா
கொஞ்சம் திரும்ப திரும்ப கேட்டா நீங்க மகளிர் அணியை எடுத்து பார்த்தாலும் அங்கேயும் தெலுங்கு உங்களை பேசுறதே தலைவியா இருப்பான்.
ஆஹ் தெலுங்கு ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கு.
தெலுங்கு ஆதிக்கம் எல்லா இடத்துலயும் உட்காந்துருக்குங்க. அப்போ வந்து நீங்க என்னதையும் பேசினாலும் இது வெளியே வராது. இப்ப இதே கரிகாலன், இது இதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். இப்ப வந்து சீமான் அவர்கள் வந்து ஒரு ஜனநாயக வழியில போயிட்டு இருக்காரு. இந்த எலெக்ஷன் முடிஞ்சு இருபத்தி ஆறுல மக்கள் ஒருவேளை அரசியல் உண்மையான அரசியல் நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு சீமானை உட்கார வச்சுட்டா தப்பிச்சுக்கிட்டாங்க. இல்லைன்னா அடுத்து சீமான் தேவையா பிரபாகரன் தேவையாங்கிற நிலைமை தமிழ்நாட்டில் உருவாயிடுச்சு. ஏன்னா சீமானும் ஜனநாயகவாதி, என்னோட தமிழ் மக்கள் யாரும் வந்து இனிமேல் அடிபடக்கூடாது, ஜெய ஜெய சிறைவாசம் போகக்கூடாது. ஸோ ஜனநாயக முறைப்படி நம்ம போராடுவோம். அதனால ஓட்டு அரசியல் வாக்கு அரசியல் எடுத்து மக்களுக்கு முன்னாடி வந்து பேசுறாரு. இது ஜனநாயக முறைப்படி எந்த ஒரு பிரச்சனை இல்லாம சட்டத்துக்கு உட்பட்டு போயிட்டு இருக்கோம். இது என்ன ஆகும்னா ஒரு காலகட்டத்தில் இப்படி அடக்குமுறைகள், இப்போ சமூக விழா இந்த ஊடக விழா மேல நடந்த அடக்குமுறை என்ன ஆகும்னா நாளைக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு முதலாளி மேல விழுகும். ஒரு சின்ன தொழில் செய்யற மேல அது பக்கத்துல ஒரு டிஎம்கார இருந்தா அவன் தொழில் அவன் எடுப்பான்.
அப்ப அவங்க எத்தனை கேள்வி ஏன்னா கேட்கக்கூடிய ஊடகம் யாரும் ஒளிஞ்சு போயிட்டான்னு அவன் யார் கேட்பான்? ஸோ உங்களுக்கு தவறு நடந்தால் அதை பேசுறது யாரு? ஊடகம் தான் பேசுறது. இந்த ஊடகக்காரனை கூட அடக்கி வச்சாச்சுன்னா நாளைக்கு இது சமுதாயத்தோட ஒரு குற்றம் குறை நடந்தால் யார் பேசுவாங்க?
இப்போ இந்த டிஜிட்டல் ஊடகம் தான் இதுல வந்து அதிகப்படியான இந்த பேச்சுக்கள் ஆகட்டும், அதாவது மரியாதை நிமித்தம் இல்லாத பேச்சுக்கள், அதான் ஆபாசமான பேச்சுக்கள் இதுலதான் ஒரு விவாதமா போயிட்டு இருக்கு, பேட்டி இருக்குது. இதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனியார் செய்தி ஊடகமாகனாலும் சரிங்க, இந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்புவதில்லை, ஒரு நாகரிகமான ஒரு இது இருக்கு. ஆனால் இப்போ டிஜிட்டல் தளத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே அந்த கருத்து சுதந்திரம் இருக்கு அப்படிங்கிறக்க என்ன வேணாலும் பேசிட்டு போலாமா?
இல்ல, அதான் இதை வந்து கருத்து நான் பார்க்கக்கூடாது. டிஜிட்டல் உலகம் என்னாச்சுன்னா இப்ப மக்களுக்கு சேவைங்கிறத விட்டு போட்டு சம்பாத்தியத்துல போய் நிற்கும். இப்போ என்னை வியூஸ் இப்ப வந்து பொதுவான விஷயம் வந்து இளமை இளைஞர்கள் இந்த சினிமா கவர்ச்சிகளை பத்தி பேசினா பாக்குறதுக்கு எப்படி இருந்தாலும் வியூஸ் கூடும். ஸோ கெட்ட வார்த்தை இருந்துச்சுன்னா அதை கேட்கிற ரசிகர் நாலு பேர் இருப்பான். ஸோ அந்த வியூஸ் எல்லாம் எப்படி பாக்குறாங்கன்னு இப்போ ஒரு தலைமுறையினர் வந்து அவனுக்கு பொழுது போகுதா, சில காட்சிகள் ரசிக்கிற மாதிரி காமிக்கிறானா, அறிவுபூர்வமா சொல்றவன் வந்து பின்னாடி தான் போயிடுறான்.
ஆஹ்
இப்போ நாட்டுக்கு நல்ல விஷயங்களை சொன்னா கேட்கறது கிடையாது, ஆஹ் என்னமோ சொல்றான்டான்னு போயிடறான்.
நல்ல விஷயங்களை யாரு
ஆனா ஒரு கவர்ச்சிகரமான விஷயமோ இல்லை அரசியல் கூடிய இந்த நீங்க சொன்ன மாதிரி டிஎம்கேல சைதை சாதிக்கப்படி மண் வயிறு ஒரு பொம்பளை பத்தி பேசும்போது அதை வியூஸ் கூடும். அது இது மக்களோட ரசிச்சு பாக்குறான்.
அதை ரசிச்சு பாக்குறாங்க.
ஸோ இப்படி போய் ரசிச்சு பாக்குறாங்கிறத போத வழியா மக்கள் புரிஞ்சுக்கிறானாங்கிற விஷயம் வந்து யாரையும் வந்து போதிக்கிறது கிடையாது. யாரும் வந்து போதனை செய்யறது அரசியல் கொடுத்தேங்கிறது கிடையாது. எப்படி வேணாலும் பேசலாம். அந்த இதுல ஒரு இப்ப உதாரணம் சொன்னா நாங்க சின்ன பிள்ளையில தீப்பொறி யாருன்னு ஒருத்தர் டிஎம்கேல இருப்பார்.
ஆமா, தெரியும்.
அப்ப அதை நான் அவர் பேசுனதை சொல்றேன், அது ஒண்ணு நமக்கு தப்பு கிடையாது. அப்பெல்லாம் வந்து பொதுவா படம் அப்ப டிவி மீடியாலாம் கிடையாது. அப்ப செகண்ட் ஷோ படம் விடுறப்பத்தேன் செகண்ட் ஷோ பத்து பதினோரு மணிக்கு முன்னாடி தீப்பொறி ஆர்வம் பேச, அதுக்கு முன்ன dmk மீட்டிங் நடக்கும், தீப்பொறி ஆர்வம் பேசுறாரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அன்னைக்கு செகண்ட் ஷோ எந்த தேட்டர்லையும் படம் வந்து கூட்டம் இருக்காது.
ஆஹ் இது பேச்சு கேட்கறதுக்காக.
இது பேச்சை கேட்டு பூரா ஏன்னா ஃபுல்லா ஆவாச பேச்சு.
ஆஹ்
அதுல வந்து என்ன சொல்லுவாருன்னா அந்த ஜெய்சங்கருக்கு jayalalitha வந்த சண்டையை சொல்லுவாரு.
ம் ம் ம்
எம்ஜிஆர் வச்சிருந்தா jayalalitha வச்சு ஜெய்சங்கர் வச்சிருந்தாராம் அவன் தீபரி சொன்னது. அப்ப jayalalitha வந்து இவளுக்கு அப்பாயின்மெண்ட் இப்படியாப்பா கொடுப்பாவ, ஒரே டேத்துல ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லி போட்டாப்பா.
ம் ம்
இவர் எம்ஜிஆர் வந்து வயசானவர் கொஞ்சம் லேட்டா கிளம்பி போயிட்டாரு, இவர் வாலிப முழுக்க ஜெய்சங்கர் முதல்ல போயிட்டாரு.
ம் ஆ ஆ
போறப்ப பார்த்தா செருப்பை கழட்டி போட்டு உள்ள போயிருக்கான் ஜெய்சங்கர். ஆனா பின்னாடி இருந்த எம்ஜிஆர் கவனிக்காம உள்ள போயிட்டாரு.
ஆ
எப்படி இருக்குன்னு பாத்துங்க. இவர் எடுத்து சண்டை ஓட்டு ரெண்டு வெளியே வந்துட்டாங்க.
ஆ
இப்படிலாம் செய்யலாமா? இதை வந்து ஒரு ஆபாசத்தை வந்து அப்பயே jayalalitha ஒரு முதலமைச்சர் அந்த அம்மாமலே வச்ச வச்ச குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு கேலிச்சு கேலிச்சு இதை சொல்லிட்டு அடுத்து என்ன செய்யணும்னா jayalalitha ஆட்சிக்கு வந்தப்ப இப்ப நாங்களாம் வந்து மேடை ஓட்டு பேசுனா சின்ன மேடைப்பா, யாரு தீப்பொறி சொல்றது, அது எனக்கு சின்ன வயசுல விட இன்னும் ஞாபகம் இருக்கு.
ஆ கேலி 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 பேச்சு.
ஒரு சின்ன மேடையில போட்டு உட்காந்து பேசுவாங்க. நாங்களாம் வந்து நின்று வந்து சின்ன மேடையில உட்காந்து பேசணும், நீங்களாம் கீழே உட்காந்துருக்கீங்க. ஆனா jayalalitha அம்மாவுக்கு மேடை மேல மேடை மேல மேடை போட்டு பேசுவாங்க. புரிஞ்சா புரிஞ்சு புரியாடி போய்க்க தீப்பொறி ஆரம்பம்.
ஆனா அப்போ
இது எப்ப எப்ப காலகட்டம் பாருங்க, கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றது. நான் வந்து இருபது வயசு இருபத்தொரு வயசு இந்த காலேஜ் படிக்கிறேன்.
ஆஹ் அப்பவே இந்த ஆபாச பேச்செல்லாம் இருந்திருக்கு.
அப்போ ஆபாசம் இருக்கு. இது dmk தான் வளர்த்துட்டே இருந்தேன். ஒரு மேடை பேச்சை வந்து ஆபாசமா கொண்டு வந்த ஒரே கட்சி dmk.
ஆஹ் ஆபாசத்தை கொண்டு வந்ததும் சரி, ஒரு கொள்ளையடிக்கிறது கொண்டாடுறதாலும் சரி, எதுவா இருந்தாலும் அவங்க தான் முன்னிலையில இருக்காங்க.
இன்னைக்கு அவங்களே வந்து கொதிச்சு போய் இல்ல இப்ப வேற கனிமொழி அம்மா பேசுறப்ப ரெண்டு பேர் வந்து காவலர்கள், பெண் காவலர்கள் இடுப்பு கிழித்தாங்க. யாரு? dmk பொறுப்பாளர்கள். அவங்களுக்கு என்ன நடந்துச்சு? ஒன்றும் நடக்கலையே.
ஒண்ணுமே நடக்குது.
ஏன் அப்ப ஏன் அவங்களையும் அரெஸ்ட் பண்ணல?
ஏ இப்போ இப்போ கூட பிஜேபிக்காரங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில்மிஷன் பண்ணதா ஒரு பிரச்சனையாச்சு.
ம் பண்ணது அதான்
அதே மாதிரி அந்த சூர்யான்னு சொல்லிட்டு திருச்சி சிவாவோட பையன் ஒரு சூர்யான்னு சொல்லிட்டு அவர் வந்து அதிபயங்கரமான ஆபாச பேச்செல்லாம் பேசி அது மிகப்பெரிய வைரல் ஆச்சு.
சிவாவோட மிகப்பெரிய
அவங்களோட நிலையெல்லாம் என்னாச்சு? அப்பெல்லாம் மகளிர் அமைப்பெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல.
இல்ல அப்ப எல்லாம் இப்ப இதை நீங்க காவல்துறை குற்றம் சொல்ல முடியுமா? இது யோசிக்க வேண்டிய கேள்வி. காவல்துறையில ஒருத்தர் கேட்டதுக்காக வேண்டி அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா வச்சுக்கிட்டாலும் இப்ப இப்படி குற்றம் செய்தவர்களை விட்டு போட்டு பேசுனதுக்கே அரெஸ்ட்னு சொன்னா இது இதோட முடிவு எங்க போய் நிற்குங்கிறது
அதான் செயலை செய்பவர்களை விட பேசுபவர்களுக்கு அதிகமான ஒரு தண்டனையா இருக்கு.
பேசுறவர்கள் அது தண்டனை இப்ப காமிக்கிறார். அப்ப இந்த க இந்த நிகழ்வு இப்படியே தொடர்ந்து நிகழ்ந்தால் இந்த ஜனநாயகம் எங்கோ நிற்கும்.
ஆஹ் கண்டிப்பா.
அப்ப அதனால நான் சொல்றேன், இது இருபத்தாறுக்குள்ள சீமானந்த் உட்காந்துட்டாருன்னா ஜனநாயகம் அப்படியே நிற்கும். அப்படி இல்லைங்கிறப்ப இளைஞர்கள் என்ன செய்வான்? பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் பிரபாகர் மொழியை தான் கையில எடுப்பான். அப்ப ஆளுங்கட்சியில இருக்கவனும் எதிர்கட்சியில அந்த பதவியில வைக்க எவனுமே வந்து உயிரோட இருக்கிறது கஷ்டம். இப்ப சீமான் சொல்றாருல, நீ தோன்ற மலையெல்லாம் உடடா அதுல உன்னை புதைக்கிறேங்கிற, இது வந்து கோபத்தால வந்த வழி பேச்சு. அப்ப இந்த இந்த வயசுல ஒரு கோபத்துல பேசுற பேச்சு இளைஞர்கள் மத்தியில் எப்படி இருக்கும்? நாளைக்கு இந்த ஜனநாயகத்தை அழிச்சு ஒன்னா அவனோட பாய்ஸ் அரசுக்கு போக போக அடக்குமுறை அதிகமாக அதிகமாக என்னாங்கன்னா இல்லாதவன் கையில என்ன ஆகும்? கடைசியில உயிர் தாண்டா இருக்கு, அவனை கொண்டோட்டே சாகமாகிற முடிவு மக்கள் வந்துருவாங்க. அப்ப என்ன ஆகும்? ஆளுங்கட்சியில இந்த எம்எல்ஏ எம்பி எப்படி ஸ்ரீலங்காவில் நடந்துச்சோ அதே மாதிரி ஸ்டாலின் குடும்பம் அம்முடைய ஆட்சி நோக்கி அந்த சூழல் அவையில உருவாக்கிறார்.
இப்போ இப்ப சட்டம் வந்து சமம் அப்படிங்கிறது இல்ல.
இல்ல இல்ல கண்டிப்பா அதுதான்
யாருக்கு யாரு ஆண்டு கொண்டிருக்கிறார்களோ அவங்களுக்கு தான் சாதகமா தான் இருக்கு.
அவங்களுக்கு சாதகமா இருக்கு, சாதகமா இருக்கு, அப்படித்தான் இருக்கு.
சட்டமே அப்படிதான் இருக்கு அப்படின்னு. ஆஹ் கண்டிப்பாண்ணா இந்த ஒரு குறுகிய ஒரு நேரத்துல ஒரு சிறிய ஒரு கருத்துக்கள் பேசியிருக்கோம். அதுவும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஜனநாயக நாட்டுல ஒரு கருத்துரிமை இருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து வாய்க்கு வந்தது பேசவும் முடியாது. அதையும் நம்ம வந்து தண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ஆனால் இதை யார் பேசினாலும் தவறு அப்படிங்கிறத ஒண்ணு நம்ம அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து கண்டிப்பா கையில் எடுக்கணும். அது வந்து அரசாங்கத்துல இருப்பவர்கள் ஆஹ் இப்போ லைவா ஆட்சியில இருப்பவர்கள் தவறு செய்தால் கண்டுகொள்வதில்லை, மற்றவர்கள் தவறு செய்தால் இவர்கள் தட்டி கேட்கிறது. இது வந்து ஜனநாயக உரிமை கிடையாது அப்படிங்கிறது நம்ம அழகா எடுத்து சொல்லியிருக்கீங்க. உங்க அரங்கத்தில் கலந்து கொண்டு சிறப்பாக உரையாடிய மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.